அஹதிய வந்து ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி பொறுப்போ வந்து நியூ நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் தேசப்பிதா அவர்கள் அவர்களை பாராட்டி போட்டுறோம் எல்லாமே வந்து தேச தந்தைன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்கிக்கிறாரு இப்போ நல்லா ஒரு பெரிய ஒரு படிப்பு படிச்சு கூட ஒரு எளிமையான மதுரைக்கு வந்து இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து அன்னைக்கு அவர் வந்து சூட் போட்டு பேண்ட் ஷர்ட் தரம் எடுத்துட்டு ஒரு வேட்டை கட்டினு என் நாட்டு மக்கள் வந்து ஏழ்மணி இருக்கும் போது நானும் அதே மாதிரி இருக்கணும் அவங்களுடைய வாழ்க்கை தரக்கு முன்னேற்ற அன்னைக்கு நான் என்ன நினைவு சொல்லிட்டு அவரு அன்னைக்கு பண்ணாரு சத்யாகிர போட்ட அஹிம்சா ரீதியில அவருடைய போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது அதுக்கு வேற வழியான போராட்டம் கூட துணை புரிஞ்சது இதே நம்ம பறிக்க முடியாது அதே மாதிரி வந்து இன்னைக்கு மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாள் நாங்க பொறுப்பு எடுத்து நாலு வருஷம் புரிஞ்சு அஞ்சாவது வருஷத்துல நாங்கள் கால எடுத்து வச்சுக்கிட்டோம் போல மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐநா தான் சார்ஜ் கிடைச்சது இங்கே இருக்கிற நாங்கள் யாருமே வந்து ஒருத்தர் நாங்கள் முன்னாடி யாரும் நாங்கள் நாங்க படம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மார்க்கெட் ஆக்சட் என்ற ஒரு சூழ்நிலையில் நல்லா ஒரு முன்னாள் பண்றது ஏற்றினும் போது எனக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாங்கோ நீங்கள் தலைவரை சொல்லிட்டு எனக்கு நான் வேண்டி வந்திருக்கிறேன் என் மேல் திணிக்கப்பட்டது பொறுப்பை நான் வந்து ஏற்கனவே அந்த தமிழ்ல என் கூட என்னோட வந்து வயசில் பெரியவங்க அனுபவத்தில் பெரியவங்க இவங்களாம் நம்ம பிரகாஷ் பாய் சந்தோஷ் பாய் இவங்களாம் வந்து என் கூட நீ நீந்தாங்கோ எனக்கு காதலில் கொடுத்தாங்க எங்கள் செக்ரட்டரி ராமஷ் பை அவரையும் நாங்கள் என்றைக்குமே மறக்க முடியாது அவர் இருந்தார் என் தம்பி ஜனா தமிழ் ஜனா சொல்லி நீ குடும்பம் சொல்றேன் அதுக்கு முன்னாடி நான் உரப்ப ஒரு விட பழக்கமே இல்லை நாங்க வருஷம் வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க எங்களுடைய கல்வி ஆயுதம் வந்து ஜனாதான் எப்பவுமே எங்களுடைய கல்வி ஆயுதம் ஜனாதான் இது மாதிரிலாம் நாங்க போராட்டம் பண்ணிதான் வந்திருக்கிறோம் அதே சமயத்துல வந்து இன்னைக்கு நம்ம ஐயா வந்திருக்கிறாரு கலையரசன் ஐயா இவர் பத்திரிகை துறையில மட்டும் இல்ல சிறந்த இலக்கியவாதி அப்புறமா வந்து தங்கவேல் மேல வந்து மிக உயர்ந்த உடையவர் மிக உயர்த்தப்பட்டது கேஜிஎஃப்ல வந்து ஒரு சின்ன பிரச்சனைனா கூட முதல்ல குரல் கொடுக்கறது வந்து ஐயா தான் அத என்னைக்குமே நம்ம வந்து மறக்கவும் முடியாது வரலாறு வந்து மறக்கவே மறக்காது அவர் தங்க வயனுடைய வரலாறு அவரு இதை நம்ம எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டா இது அவரை புகழ்ன்றதுக்காக நான் சொல்ல வரல அவர்களும் கொஞ்ச காலம் நான் இருந்ததுல அவரை பத்தி நான் தெரிஞ்சதுல வச்சு நான் சொல்ல வரேன் தங்கவேலுக்கு ஒரு பிரச்சனை என்னும் போது முதல் குரல் கொடுக்கிறது ஐயா தான் ஐயாவுக்கு இன்னைக்கு வந்து உடல்நிலை மட்டும்தான் வயது பூப்பு காரணமாக உடல்நிலை மட்டும்தான் கொஞ்சம் தேக்கம் ஏற்படுது தவிர மற்றபடி வந்து அறிவு வந்து இன்னும் அப்படியே இருக்கு அவருக்கு அவர் நூறு வருஷம் இன்னும் நூறு வருஷம் வாழணும் தங்கவயில் மக்களுக்காகன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் இந்த கம்மியில் அவருக்கு நாங்கள் பாராட்டு நடத்துறதை பற்றி நாங்கள் மிக பெருமை பரப்பாங்க அதே மாதிரி வந்து எங்கள் மார்க்கெட் வந்து கேஜம்ல முன்னே பிஜேபி இருக்கும்போது முப்பதாயிரம் தொழிலாளிகள் வந்து வேலை சொல்லியிருந்தாங்க தென்னகத்துக்கே வந்து ஒரு வாழ்வாதாரம் தர ஊரா வந்து நம்ம தகவல் இருந்தது அதுக்கு ஆல்டர்நேட்டா வந்து டிஎம்எல் இந்த ஆறு ஆறு ஏழு ஆயிரம் தொழிலாளர்கள் இருந்தாங்க அது மாதிரிங்களா இன்னைக்கு வந்து எங்க மார்க்கெட் வந்து ஆயிரத்தி எட்நூறு கடைங்க இருக்கு ஆயிரத்தி எட்நூறு கடை வந்து பத்தாயிரம் பேர் டிபெண்ட் பண்ணி இந்த மார்க்கெட் டிபெண்ட் பண்ணி பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வுன்னு சொல்லி கேட்டீங்களா ஒரு வியாபாரம் ஒரு ஒரு அச்சம் இல்லாம என்ன என்னன்னா என்ன நடக்கும் என்ன நடக்கும் இப்படிதான் நாங்க வாழ்க்கையோம் ஒரு சூழ்நிலை எது ஒரு ஒரு எதுவுமே இருக்கும் என்னன்னு சொல்றீங்க தீர்மானமா சொல்ற எங்க மார்க்கெட்டு இந்த தங்கவாயினுடைய முன்னேற்றத்துல எங்க மார்க்கெட் இருக்கு எங்க மாற்றம் எங்க மார்க்கெட்டு முன்னேற்றம் அடைந்தா கண்டிப்பா தங்கவாய் முன்னேற்றம் அடையும் என்னன்னு சொல்றீங்க என்ன பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க எங்க மார்க்கெட்ல வியாபாரிங்கோ அவங்களோட நம்பி இருக்கிற டிபெண்ட் எல்லாமே சேர்ந்து அரசாங்கம் வந்து ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு சொல்லிட்டு இந்த சமயத்தில் நான் அதே சமயத்தில் வந்து எங்களுக்கு நாங்க போராட்டம் பண்ணும்போது நாங்க யாருமே இல்லைங்களா எங்களுக்கு அனுபவம் அவ்வளோ இல்லை எங்களுக்கு வந்து கோபரேஷன் கொடுத்த சமயத்தில் வந்து எல்லா பத்திரிகையாளரும் எங்களுக்கு எல்லா பத்திரிகையாளரும் கொடுத்தாங்க கோபரேஷன் கொடுத்தாங்க ஆதரவு கொடுத்தாங்க ஆலோசனை கொடுத்தாங்க நின்னாங்க இதை நாங்கள் என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம் அதில் வந்து எங்கள் ஸ்ரீதர் உண்மையிலே அவர் இல்லை சீதலை அது நாங்கள் வந்து இப்போ நாங்கள் நினைக்கும் அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகோ எல்லாருமே சரிவோரேஷன் கொடுத்தாங்க நாங்கள் யார் மேல கூட ஒரு துணியாளர்கள் கூட நாங்கள் யாருமே நாங்கள் வந்து எதிர்ப்பு சொல்ல எங்களுக்கு எந்த விதமான கோபமே எங்களுக்கு இல்லை எங்களுடைய பிரச்சனைக்காக தான் நாங்கள் கேட்டுவோம் யாரும் விரோதமாக நாங்கள் இல்லை எங்களுக்கு வந்து மார்க்கெட் தான் முக்கியம் அதுக்கு வந்து தீவிர ஏற்படுத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி பத்திரிகையாளர்களோ இருக்கிற எல்லா அரசியலும் இந்நாள் முன்னாள் அதிகாரத்தில் இருந்தவர்களோ எல்லாருமே எங்க கோபரேஷன் கொடுத்துக்கிறாங்க கவுன்சிலர் வந்து நகர சபை தலைவர் முன்னேறவங்க இப்ப இருந்தவங்க முன்னாள் முன்னர் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு தெரிஞ்சிருக்கிறாங்க அதனால வந்து இப்ப இருக்கிறவங்க கூட எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க அதை என்ன சொல்றீங்கன்னா ஒரு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்திக் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நானே கொண்டாடி கேட்கிறேன் வியாபாரிகள் என்பது ஒரு மனிதனுக்கு முதுகு எலும்பு எவ்வளவு முக்கியமோ அதே போல நகரத்திற்கு முதுகு எலும்பு வியாபாரிகள் தான் வியாபாரிகளுடைய வாழ்வு வளம் வேண்டும் அப்போ பொறுத்தவர்கள்லாம் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும் உறுதுணையாக இருக்கணும் ஏன்னா பத்தாயிரம் பேர் தேவை பத்தாயிரம் பேர் குடும்பங்கள் இருக்காங்க அப்படின்னு அதை நடிக்கிற போது என்ன எத்தனையோ சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது அப்போது கூட நான் தினச்சூழலில் செய்திகள் பண்ணும் போது நான் கொள்ளாது இந்த சில கேட்டாங்க ஏன்னா செய்தி பண்ணாது இதெல்லாம் வியாபாரத்துறை செயலாம் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம செய்தி ஒரு தூரமாக பண்ண முடியாது தீவு காணட்டம் தீவாண்ட பிறகு பொருளாமல் போட்டாங்க பத்தாயிரம் பேர் இதில் நம்பியிருக்காரு ஒரு புள்ளி வந்து தேவையா பத்தாயிரம் பேர் இது சாதாரணமாக வாழ்வாதாரம் அவங்க அமீரகிறார்கள் நிறைய பேர் இருக்க அதை நம்மளாம் வியாபாரிகளுக்கு உறுதிமையாக இருந்ததுதான் நல்லது அதனால வந்து நான் தேவத்தில் அவர் சார்ந்திருக்காங்க வியாபாரி சார்ந்திருக்கிறாங்க என்னைக்கு வந்து நான் சார்ந்த தமிழ்ச்சலாக தமிழக எல்லா வகையான ஆதரவாளர்கள் மக்கள் இருக்க தயாராக இருக்கிறோம் அவருடைய தொண்டுகள் வளரணும் அவருடைய சேவை தொடரணும்னு சொல்லி வாழ்த்து காந்தி ஜெயந்தியுடைய நினைவு நல்ல அவருக்கு பிறந்தநாளில் அவருக்கு வாழ்த்து சொல்லி வியாபாரிகள் சொல்ல ஓதி வளரணும் வியாபாரிகள் உதவி செஞ்சுட்டு மேலோ வாழ்த்து நடைமுறைகளே நம்பி வர காந்தி ஜெயந்தி தினாச்சாரண அண்ணிக்கொண்டிருப்பதும் அவரும் இதுவே ಅದೇ ತರಹ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ಹೇಳಿದ್ರು ಈ ಮಾರ್ಕೆಟ್ ಪ್ರಶ್ನೆಗಳು ಎಷ್ಟೋ ಇದೆ ಮಾರ್ಕೆಟದು ಒಂದಲ್ಲ ಎರಡಲ್ಲ ನಾವು ಎಷ್ಟೋ ಸತಿ ಹೋಗಿದ್ದೀವಿ ಬೆಂಗಳೂರಿನಾಗ ಹೋಗಿದ್ದೀವಿ ಕನ್ಸನ್ ಸಚಿವರು ಯಾರಿದ್ದಾರೆ ಅವರ ತಂದು ಹೋಗಿ ನಾವು ಎಷ್ಟೋ ಸತಿ ಎಫರ್ಟ್ಸ್ ಮಾಡಿದ್ದೀವಿ ಅಂದರೆ ನಮಗೆ ಹಳೆ ಹರ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಇನ್ನೂ ಮುಂದೇನೂ ಇದೇ ತರಹದ್ದು ಆಪರೇಷನ್ ನಮ್ಮ ಪರವಾಗಿ ಇರುತ್ತೆ ನಾವು ಮಹಾತ್ಮ ಗಾಂಧೀಜಿಯವರು ಯಾವ ಥರ ಒಂದು ಅಹಿಂಸೆ ದಾರಿ ತೋರಿಸಿದ್ರು ಅವರು ದಾಂಡಿ ಮಾರ್ಚ್ ಮಾಡಿದ್ರು ಸತ್ಯಾಗ್ರಹಗಳು ಮಾಡಿದ್ರು ಬ್ಲಡ್ಲೆಸ್ ಇಡೀ ಪ್ರಪಂಚದಲ್ಲಿ ಬ್ಲಡ್ಲೆಸ್ ಒಂದು ಸ್ವತಂತ್ರ ಇಸ್ಕೊಟ್ಟು ಅಂದರೆ ಅದು ಮಹಾತ್ಮ ಗಾಂಧೀಜಿ ಅವರೇ ನಾನು ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ಸಮಯದಲ್ಲಿ ಏನು ಹೇಳಬೇಕಂದ್ರೆ ಇಡೀ ನರ್ಸಿಎಂ ನಂಡಣ್ಣ ಅವರನ್ನು ಎಷ್ಟೋ ಸತಿ ಹೇಳಿದ್ದಾರೆ ನಾವು ಗಾಂಧೀಜಿ ತೋರಿಸಿರತಕ್ಕಂಥ ಒಂದು ದಾಗಿನಲ್ಲಿ ನಾವು ಹೋದ್ರೇನೆ ನಮಗೆ ಸ್ವತಂತ್ರ ಸಿಕ್ಕೋದು ಅಂತ ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾ ಹೇಳಿದ್ದಾರೆ ಆ ತರಹ ಇರೋತಕ್ಕಂಥ ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ಮಹಾತ್ಮ ಗಾಂಧಿಯವರು ಜನ್ಮದಿನ ದಿನಲ್ಲಿ ನಾವು ಇಲ್ಲಿ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ಹೇಳೋದ ಪ್ರಕಾರ ನಾವು ಜಾತಿ ಮತ ಏನೂ ಇಲ್ಲ ನಮ್ಮ ಈವತ್ತು ನನಗೆ ಬಹಳ ಸಂತೋಷ ಆಗ್ತಾ ಇದೆ ನಮ್ಮ ಮುಂದೆ ಪತ್ರಕರ್ತ ಸೀನಿಯರ್ ಜರ್ನಲಿಸ್ಟು ನಾನು ಸುಮಾರು ನಲ್ವತ್ತು ನಲ್ವತ್ತೈದು ವರ್ಷದಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂಥವ್ರಿಗೆ ಕಳೆದು ಒಂದು ಫ್ಲಾಗ್ ಹಾಸ್ಟಿಂಗ್ ಮಾಡಿರೋದು ನಮಗೆ ಹೆಮ್ಮೆಯನ್ನು ಆಗ್ತಿದೆ ನಮ್ಮ ಮುಂದೆ ಅವರು ಬಂದಿರೋದೇ ಒಂದು ದೊಡ್ಡ ಹೆಮ್ಮೆ ಮಾತು ನಮಗೆ ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾತು ಕೆಲವ ಸಮಯದಲ್ಲಿ ನಾವು ಒಂದು ಯಾವುದೋ ರಾಜಕಾರಣಿ ಇರುವ ತಕ್ಕಂತ ವ್ಯಕ್ತಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಬಂದು ನಾವು ಏನೇನೋ ಮಾಡ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಹೋಗ್ಬಿಡ್ತೀವಿ ನೆನೆಸ್ಕೋಬೇಕು ಇವರು ಮಾಡಿರತಕ್ಕಂಥ ಯಾತರ ಮಹಾತ್ಮ ಗಾಂಧಿ ಅವರು ಬಲಿದಾನ ಕೊಟ್ಟು ಒಂದು ದೇಶಕ್ಕೆ ಇದು ಅದೇ ಅದಿದಾರ ಅವರು ಅವ್ರಿಗೆ ಏನು ಸಂಬಳ ಇಲ್ಲ ಏನು ಆದಾಯ ಏನು ಇರಲ್ಲ ಆದರೂ ಸಹ ಮಕ್ಕಳು ಜನರು ಸಾರ್ವಜನಿಕರು ಪ್ರಾಬ್ಲಮ್ಸ್ ಏನಿದೆ ಅಂತ ಪತ್ರಕರ್ತ ಮೂಲಕ ಅವರು ಪೆನ್ ಇಟ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಇದರಲ್ಲಿ ಹೇಳುತ್ತೆ ದೊಡ್ಡದಲ್ಲ ಕತ್ತಿ ಇದೆ ಅಲ್ಲ ಅದು ದೊಡ್ಡದಲ್ಲ ಪೆನ್ನೇ ದೊಡ್ಡದಂತ ಪೆನ್ ಮೈಟಿ ಮೈಟ್ ಅಂತ ಯಾವುದು ಪೆನ್ ಅಪ್ಪನ್ ಶಕ್ತಿ ಇರೋತಕ್ಕಂಥ ಇಟ್ಕೊಂಡು ಇರೋತಕ್ಕಂಥ ವ್ಯಕ್ತಿ ನಮ್ಮ ಮುಂದೆ ಇರೋದು ನಮ್ಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾತು ಅವ್ರಿಗೆನು ಕಳೆಯಲ್ಸ ನನ್ನ ಅವರಿಗೆ ನಾನು ನನ್ನ ಪರವಾಗಿ ಈ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ವ್ಯವಹಾರಗಳ ಸಂಘ ಪರವಾಗಿ ಅವ್ರಿಗೆ ನಾನು ಸಲ್ಯೂಟ್ ಮಾಡ್ತೀನಿ ಒಂದೇ ನೋಡ್ಕೊಳ್ತೀನಿ ಗಾಂಧಿ ಜಯಂತಿಗೆ ಬಾರಿನ್ ಲಂಡನ್ ಗಾ ಇಂಗ್ಲೆಂಡ್ ಗಾ तो उधर गांधी जी के मूर्ति को देख को इतनी खुशी हुई भैया हम 400 आदमी थे एक संग लेके गए सभी ने मिलकर वहां पर राष्ट्र गाना गाया वो खुशी आज मुझे इतनी है वो भी इतनी रेस्पेक्ट ने गांधी जी को देते मतलब सिर्फ अहिंसा के लिए आज वर्ल्ड अहिंसा डे है तो सभी लोगों ने उनको कितना माना और एक मैडम तुषार करके म्यूजियम है वहां पे इतनी खूबसूरत मोम की मूर्ति बनाई हुई है गांधी जी के देख के हमारे को दिल होता है और हम सोच रहे हैं तो देखो हमारे भारत की भारत की कोई भी आदमी हमारे भारत के राष्ट्रपिता की, तो आग। की। तस्वीर हमको बहुत अच्छी लगती है बाकी गांधी जी के बारे में तो सबको पता है क्या क्या किया नहीं किया और लाल बहादुर शास्त्री जी ने भी एक छोटी सी भूमि वगैरह जन्म लेके मुगलराय में कुछ जन्म ले मुगलराय में जन्म लेके इतने छोटे उनके पिताजी वो चार पांच साल से तब से गुजर गए थे उसके बाद उन्होंने बड़े होके हमारे देश की सेवा की इसी सब भाई और बहनों को मैं यह कहना चाहता हूँ कि उनकी तरह एक-एक अपने जीवन में छोटा सा भी प्रण ले ले तो हम सब अभी बहुत आगे बढ़ सकते हैं इसी भावना से चलिए और हम बहुत बढ़िया से रहेंगे आधे पर 2% पर 30000 पर 2% पर गणितों वे न அவர் எழுத்தாளர் இதே போய் டியூடியூப் போய் வச்சுருந்தாரு அண்ணன் பண்ணார் நீ எங்கள் அண்ணன் இல்லை எங்கள் அண்ணன் இருந்து தான் எங்கள் அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அவரை பற்றி நான் நினைக்காதனாலே இல்லை அவர் கூட தான் வந்து அப்பா அப்படி அவன் போய்ட்டே வளர்த்துட்டு அவ்வளோ நிறைய அரசியல்வாதி உருவாக்கின குடும்பம் இந்த குடும்பம் நிறைய எந்த நேரில் அப்பா வீட்டுக்கு போகாததுக்கு யாருமே கிடையாது அவ்வளோ பேர் தலைவர் தம்ம நீ மார்க்கெட் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறோம் ரொம்ப பண்ணுறோம் நீ எங்கள் கட்டன் இல்லாத எங்களுக்கு பெரிய இழப்பு அன்பர்சன் தான் இப்போ அப்பா பார்த்துட்டு